தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் புறக்கணிக்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் புறக்கணிக்க முடிவு செய்தார். நடிகர் விஜய் புறக்கணிக்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் குல தெய்வமாக, காவல் தெய்வமாக கருதப்படுபவர் இமானுவேல் சேகரன். அவருடைய குரு பூஜை இன்று பரமக்குடியில் நடக்கிறது. அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் கலந்து கொள்கின்றனர். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இதில் கலந்து கொள்கிறார். மேலும் அந்த அரசியல் கட்சிகளுடைய பல தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். புதிதாக கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவரான இமானுவேல் சேகரன் சமாதியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென்று நடிகர் விஜய் தன்னுடைய நிகழ்ச்சியை ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் காவல் தெய்வமான இமானுவேல் சேகரன் சமாதிக்கு அஞ்சலி செலுத்தினால் தேவர் சமூகத்தினர் தங்கள் மீது கோபத்தில் ஏதாவது செய்து விடுவர், தங்களுக்கு எதிராக திரும்புவர் என்று கருதி அவர் இமானுவேல் சமாதிக்கு அஞ்சலி செலுத்த போவதில்லை என்று முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது பரமக்குடி இமானுவேல் சேகரன் சமாதிக்கு சென்றால் முக்குலத்தோரை பகைக்க வேண்டியது வரும் என்று கருதி இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. சமீப காலமாக முக்குலத்தோர் வாக்குகளை அள்ளுவதற்காக சில முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை தன்னுடைய கூட்டணியில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த மூவரையும் தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்குகளை அப்படியே பெற்றுவிடலாம் என்று கருதுகிறார். இந்த சூழ்நிலையில் பரமக்குடிக்கு தியாகி இமானுவேல் சேகரன் சமாதிக்கு வந்தால் அது பொருத்தமாக இருக்காது, எதிர்மறை விளைவை ஏற்படுத்தும், தேவர்களை பகைக்க வேண்டியது வரும் என்று கருதி விஜய் இந்த முடிவு எடுத்ததாக கூறப்படுகிறது. ஆகவே தியாகி இமானுவேல் சேகரன் சமாதிக்கு பரமக்குடிக்கு இன்று விஜய் வரமாட்டார். அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு அவர் அஞ்சலி செலுத்த வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.